ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜூன் மாத ராசி பலன்கள். கடக ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் ஜூன் மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். முதலில் கடகராசி அன்பர்களுக்கு, கடக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் வாக்கியாதிபதி குரு, இரண்டாம் அதிபதி சூரியன், வருமானத்தை கொடுக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், இந்த அனைத்து கிரகங்களும் பதினொன்றாம் இருக்கும் பொழுது நல்ல வருமானமும் வேலையும் தொழிலும் லாபமும் கிடைக்கப் போகிறது என்பது கண்கூடான விஷயம். அப்போ குருபகவானுடைய அற்புதமான பார்வை மூன்றாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் விழுகிறது. மூன்றாம் இடம், இந்த லாபங்களை நாம் அடைய வேண்டும் என்றால் முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே அந்த மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், அங்கே அற்புதமாக குருபகவானுடைய பார்வை விழுவதாலே கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்து இந்த லாபங்களை ஈட்டுவீர்கள் என்பதற்கு உத்தரவாதமான அமைப்பு உண்டு. அடுத்து ஐந்தாம் இடம் சிந்தனை ஸ்தானம். சிந்தனையும் நமக்கு தேவையானது தான். சிந்தனை வந்து செயலாக்கத்திற்கு வரக்கூடிய அமைப்பு. புத்திரர்கள் ஸ்தானம் ஐந்தாம் இடம். புத்திரர்களுக்கு வயதுக்கு தகுந்தவாறு கல்வி, வேலைவாய்ப்புகள், திருமண அமைப்புகள் நடக்கும். கண்டிப்பாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலையில் போய் இருக்கிறவங்களுக்கு சரியில்லாத அமைப்பாக இருந்துச்சுன்னா இப்போ நல்ல அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் இடம், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமணம் அல்லது நடக்கும் அல்லது நடப்பதற்கு நீங்கள் திட்டமிட்டு இந்த மாதம் திட்டமிடக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். கடகராசிக்கு ராஜ யோகாதிபதியாக செவ்வாய் வந்து ராகுவோடு இணைந்து அங்கே பலமிழந்து இருந்தது போக தற்பொழுது செவ்வாய் ஆட்சி பெற்று பத்தாம் இடத்தில் வரும் பொழுது பத்தாம் இடம் தொழில் நன்றாக இருக்கும். ஆக முத்தாய்ப்பாக தொழில் நன்றாக இருக்கும், லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஆனாலும் அஷ்டம சனி என்பதை நம்ம நினைவில் கொள்ளணுங்க. வீட்டில் விட்டு கொடுத்து செல்லணும், அவ்வளோதான். ஆக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தால் கெட்டு போவார் இல்லை அப்படிங்கிற அமைப்பில் நம்ம வந்து இல்லறத்தில் விட்டு கொடுக்கும் பொழுது அந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. ஆக காலபைரவருடைய வழிபாடை நீங்கள் சிறப்பாக செய்து கொள்ள வேண்டும். காலபைரவருடைய வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சிறப்பான அந்த அஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அமைப்பாக அற்புதமாக இருக்கும். சந்திராஷ்டமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி இரவு ஒன்று ஐம்பது முதல் இருபத்தேழாம் தேதி விடிகாலை நாலு இருபத்தேழு வரைக்கும் சந்திராஷ்டமம் கவனமாக இருந்தால் நன்மை. ஆக வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர் தான். அந்த சனி, அதாவது எந்த கிரகங்கள் நமக்கு கெடுபலன் நடக்க நடத்தக்கூடிய அமைப்பில் இருக்குதோ அதனுடைய தேவதையை நம்ம வழிபடணுங்க, அவ்வளோதான். இப்போ காலபைரவரை நீங்கள் வந்து காலபைரவர் அஷ்டமிலையும் கும்பிடலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல ராசி அதிபதி. அப்போ ராசி அதிபதி எங்கே இருக்காரோ அந்த சிந்தனை நமக்கு கண்டிப்பாக இருக்கும். பத்தாம் இடத்துல குரு பகவான், சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கும் பொழுது தொழில் ஸ்தானம் வலுப்பெறுது. தொழில் ஸ்தானம் வலுப்பெறும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும், லாபமாக இருக்கும். இப்போ எல்லாருக்குமே அந்தந்த ஸ்தானத்தில் நிறைய வெளிச்ச கிரகங்கள், குரு, சுக்கிரன், புதன் மூன்று வெளிச்ச கிரகங்கள் அங்கே இருக்கும் பொழுது குருபகவானோட ஒளி வந்து மேற்கொண்டு தான் கூடும் அப்படிங்கிறது பொதுவான அமைப்புங்க. ஆக சிம்மத்தில் வந்து அற்புதமான பார்வை இரண்டாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் இருக்கிற சிம்மத்துக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருந்து நம்மளை தொழில் அமைப்பை நன்றாக ஆக்கும்போது வருமானமும் கண்டிப்பாக வரும். வருமான ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு, சிறப்பாக இருக்கும். நான்காம் இடம் வந்து கல்வி, வாகனம், வீடு. வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கல்வியில் ஒரு முன்னேற்றமான அமைப்பாக இருக்கும். கல்வி கூடுதலாக ஒரு கல்வி படிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அல்லது வீடு வாகனத்தை பழுதுபார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் இடம் சர்வீஸ், வேலை ஸ்தானம். வேலை ஸ்தானமும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. கண்டகச்சனி என்பதை ஞாபகம் வைக்கணும். கண்டகச்சனி அப்போ கண்டகச்சனி பாதிக்குமா? இல்லை, ராசிநாதன் குருவோடு இருக்கார். நான்காம், அதாவது நான்காம் இடம் நம்மளுடைய தேகஸ்தானம், சுகஸ்தானம். அங்கேயும் குரு பகவான் வருஷம் பூரா பார்த்துட்டு இருப்பார். அப்போ இந்த கண்டகச்சனி அமைப்பு பெரிய பாதிப்பு தராது. நீங்களும் காலபைரவர் வழிபாடை செய்து கொள்ளணும். சந்திராஷ்டமம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி காலை விடிகாலை நான்கு முப்பது முதல் ஜூன் முப்பதாம் தேதி காலை ஏழு முப்பத்தி நாலு வரைக்கும் சந்திராஷ்டமங்க. அப்போ சந்திராஷ்டமத்தை நீங்கள் வந்து அதை அந்தந்த காலங்களில் நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்கும்போது ஒரு புதிய முயற்சிகளை நம்ம தள்ளி போடணுங்க. மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். நம்மளோட பேச்சுக்களை குறைக்கணும். இதுதான் சந்திராஷ்டமோட அமைப்பு. வழிபாடு சிவ வழிபாடுங்க. சூரியன் செம்பொருள், சிவபெருமானை குறிக்கக்கூடிய கிரகம் தான். ஆக அதிபதி அவர் தான். சூரியனுக்கு அதிபதி சிவபெருமான். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ நாட்களில் வழிபடுங்க. மிகச்சிறப்பாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.